Sri Sankara T V நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு டிசம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி புதன்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரெண்டு ராசிக்கு பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்க போகிறோம். மேஷராசி அன்பர்களுக்கு சந்திரன் இன்னைக்கு ஏழாம் இடத்திற்கு மாறிட்டாரு. ஆஹ் இன்னைக்கு சந்திரன் துலாம் ராசியில சஞ்சாரம் செய்கிறார். ஸோ இந்த நாள் உங்களுக்கு சப்தமத்துல இருக்கக்கூடிய சந்திரன் எந்த விதமான தீங்கோ கேடோ கிடையாது. அண்ட் ஆல்மோஸ்ட் இன்னைக்கு எல்லாருக்குமே வந்து ஒரு ஹாலிடே தான். இந்த ஹாலிடேல எங்கேயாவது நம்ம நிறைய பேர் வந்து பிளான் பண்ணுவாங்க. ஒரு ஆச்சு அடுத்த புதன்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நியூ இயர் வந்துடுது. அண்ட் ஒரு வீக்கில் நம்ம ஒரு மிட் வீக்கில் இருந்தாலும் ஒரு இயரோட எண்டுக்கு நம்ம ஆல்மோஸ்ட் வந்துட்டோம். ஸோ இந்த ஹாப்பி மூமெண்ட்டு நீங்கள் மேஷராசி நேயர்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஃபேமிலியோடலாம் நல்ல ஒரு டூர் பிளான் பண்ணுங்கள். அண்ட் எல்லாமே உங்களுக்கு எக்ஸிக்யூட் ஆகும் ஹாப்பியாக. ரிஷபராசி நேயர்கள் இன்னைக்கு பங்கு சந்தை வந்து கிடையாது. இருந்தாலும் உங்களுக்கு லாபகரமாக ஏதாவது நம்ம ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் அப்படிங்கும் பொழுது சின்ன நகை வாங்குறதோ அதாவது தங்கம் வாங்குறதோ வெள்ளி வாங்குறதோ இதெல்லாம் உங்களுக்கு நல்லா இருக்கும். ஆறில் இருக்கக்கூடிய சந்திரன் லக்ஷ்மி யோகத்தை கொடுப்பார். ஸோ ரிஷபராசி நேயர்களுக்கு இன்னைக்கு புதிய நட்புகள், புதிய நண்பர்களை சந்திப்பது நல்ல ஒரு மெரிமெண்டான ஒரு டே. இன்றைய நாள் மனதிற்கு திருப்தியும் சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடியதாகவே அமையும். ரிஷபராசி அன்பர்கள் இன்னைக்கு மகாவிஷ்ணு ஆலய வழிபாடு சிறந்தது. முடிஞ்சா இன்னைக்கு ஒரு திவ்ய தேச ஆலய வழிபாடை செய்யலாம். மிதுன ராசி நேயர்கள் இன்னைக்கு நாள் முழுவதுமே மிதுன ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலையுமே நீ இவங்க மிதுன ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு தடையில்லாத நாளாக அமையுது. ஸோ ஏதாவது நீங்கள் புதுசாக ஆரம்பிக்கணும் இல்லை புதிய மனிதர்களை சந்திக்கணும்னா இந்த நாளை பயன்படுத்தி கொள்ளலாம். விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் நல்லது. கடகராசி அன்பர்கள் இன்னைக்கு நாள் முழுவதுமே கடகராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். ராசியில் செவ்வாய் மற்றும் எட்டாம் இடத்தில் சனி பகவானின் சஞ்சாரம் குடும்ப வாழ்க்கையில் சின்ன சின்ன பிரச்சனைகளையும் குழப்பங்களையும் கொடுத்தாலும் பெரிய அளவுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இல்லை. இன்னைக்கு இந்த கடகராசி அன்பர்களுக்கு எண்ணங்கள் நிறைவேறும். சிம்மராசி அன்பர்கள் இன்னைக்கு நாள் முழுவதுமே சிம்மராசி நேயர்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸை பார்க்கறது, வெளியில போகிறது, ஒரு ஹாலிடேயை நல்லா ஸ்பெண்ட் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு உற்சாகமான நாளாகவே இருக்கும். இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு சொல்லுவாங்கல்ல, நல்ல களியாட்டம் அப்படின்னுவாங்க. ஸோ பிக்சர் போகிறதோ இல்லை டின்னர் போகிறதோ இது எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு ஹாப்பி மூமெண்ட்ஸாக இருக்கும். இந்த நாள் ட்ராவலிங் வந்து நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ ஹாப்பி டேயாக இன்னைக்கு என்ஜாய் பண்ணலாம்.
கன்னிராசி நேயர்கள், இன்னைக்கு கன்னிராசி நேயர்களுக்கு கொஞ்சம் சில வாக்குவாதங்கள்லாம் வரும் குடும்பத்தாரிடையே, இல்லை ஃப்ரெண்ட்ஸோட, இல்லை வெளியில பக்கத்து வீடு அக்கம் பக்கம்லாம். கொஞ்சம் நம்ம வந்து பொறுமை நிதானம் ரொம்ப தேவை. டாலரன்ஸ் அண்ட் பேஷன்ஸ்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ இன்னைக்கு வந்து நம்மளுடைய டெம்பரை வந்து லூஸ் பண்ணாமல் நம்ம பார்த்துக்கலாம். அண்ட் ரெண்டாம் இடத்துல சந்திரன் இருக்கார். முக்கால்வாசி குடும்பத்தோட தான் சண்டை இருக்கும். ஸோ இன்னைக்கு கன்னிராசி நேயர்கள் அதில் கவனமாக இருக்கிறது நல்லது. மற்றபடி இன்னைக்கு எல்லாருக்குமே ஹாலிடே தான். ஸோ குடும்பத்தில் இருக்கும் பொழுது நம்மளே வந்து மூடை ஸ்பாயில் பண்ணிக்காமல் ஒரு ஹாப்பி மூமெண்ட்ஸை என்ஜாய் பண்ணலாம். துலாம் ராசி நேயர்கள், துலாம் ராசி நேயர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். கொஞ்சம் ஏதாவது வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நம்மளை வந்து தொந்தரவு பண்ணலாம். அதனால் தேவைப்பட்டால் மருத்துவரை சென்று பார்க்கறது நல்லது. இன்னைக்கு இந்த துலாம் ராசி நேயர்களுக்கு கொஞ்சம் செலவுகளும் அதிகமாக இருக்கும். ராசியில் சந்திரன் இருப்பது மனதில் சில குழப்பங்களை கொடுக்கலாம். புதன்கிழமையான இன்றைய நாளில் மகாவிஷ்ணு ஆலய தரிசனங்கள் நல்லது. விருச்சிக ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு குதூகலமான நாளாக அமைகிறது. மற்ற எல்லா விஷயங்கள்லையுமே வந்து பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி நேயர்களுக்கு சில குழப்பங்கள் இருந்தாலும் கூட அந்த குழப்பங்கள்லேருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். இன்றைக்கும் அந்த மாதிரி குடும்ப குழப்பங்கள்லேருந்து உங்களுக்கு நிவர்த்தி கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான நாள். இன்று நரசிம்மர் ஆலய தரிசனங்கள் நல்லது. தனுசு ராசி அன்பர்கள், இன்னைக்கு தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு அலைச்சல்கள் மிகுதியான நாளாக இருக்கும். பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்திலையும் கவனமாக இருக்க வேண்டும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். பத்தாம் இடத்தில் கேதுவும் சந்திரன் லாபத்தில் இருப்பது வியாபாரத்தில் புதிய மாற்றங்கள், புதிய முயற்சிகள் வெற்றியை தரும். மகர ராசி நேயர்கள், வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த குழப்பங்கள் தீரும். எடுத்த முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. மனதிற்கு திருப்தியும் சந்தோஷமும் உண்டு. இன்னைக்கு வராக பெருமாளை வணங்குறது சூப்பர். கும்பராசி அன்பர்கள், கும்பராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு எந்த ஒரு காரியம் எடுத்துக்கொண்டாலும் உங்களுக்கு சந்தோஷமான ஒரு நாளாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் உங்களுக்கு தீரும். இந்த கும்பராசி அன்பர்களுக்கு உடல் ஆரோக்கியத்திலே முன்னேற்றங்கள் வரும். இன்றைய நாளில் புதன்கிழமை வராக பெருமானை வணங்குவதும் வராக கவச்சம் படிப்பதும் நல்லது. மீனராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். இன்னைக்கு மீனராசி நேயர்களுக்கு ஒரு சிலருக்கு வந்து திருமண யோகங்கள் கிடைக்கும். ஸோ காதல் வாழ்க்கையில் இருக்கிறவங்க இல்லை வந்து புதுசாக திருமணத்தை பற்றி பேசணும்னு நினைக்கிறவங்களுக்கும் சாதகமான நாளாகவே அமைகிறது. பொருளாதாரத்திலையும் இன்று புதிய வியாபார முயற்சிகள் வெற்றியை தரும். பன்னிரண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.